Whistle நேயர்களுக்கு வணக்கம். நான் ஐஸ்வர்யா சுகுமாரன். பாபர் மசூதி கட்டப்பட்டது தொடங்கி இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா வரைக்கும் கிட்டத்தட்ட 500 ஆண்டுகால வரலாற்றை இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். கடந்த 1528ஆம் ஆண்டு முகலாய பேரரசர் பாபருடைய தளபதி மீர் பாகி அப்படின்ற ஒருவர் தான் இந்த பாபர் மசூதியை கட்டுறாரு. இந்த பாபர் மசூதி இருந்த இடத்துல தான் ராமர் கோவில் இருந்ததாகவும் அதனுடைய இடிபாடுகள் மேலதான் பாபர் மசூதி கட்டப்பட்டதாகவும் இந்துத்துவாவினர் ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. இதுதான் 500 ஆண்டுகால பிரச்சனைக்கு ஒரு வேரா இருக்குது. 1751ஆம் ஆண்டுல மராத்தியர்கள் அயோத்தி, காசி மற்றும் மதுராவை தங்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு வருவதற்காக முயற்சித்ததாகவும் இதனால பல சர்ச்சைகள் வெடித்ததாகவும் பாஜக முன்னாள் எம்பியும் எழுத்தாளருமான பால்பீர் புஞ்ச் அவருடைய புத்தகத்துல வெளியிடுறாரு. அந்த புத்தகத்துடைய பேர் Tryst with Ayodhya decolonisation of India. இந்த புத்தகத்துல தான் இப்படி ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் 1858ஆம் ஆண்டுல நிஹாங் சீக்கியர்கள் பாபர் மசூதியில தான் ராமருடைய பிறப்பிடம், இது வந்து ராமர் பிறந்த இடம் அப்படின்னு உரிமை கோர்றாங்க. உரிமை கோரி ஒரு வழக்கும் தொடரப்படுது. இதுதான் பாபர் மசூதி இஷ்யூல தொடரப்படுகிற முதல் வழக்காகும். இறுதியில 2019ஆம் ஆண்டுல தீர்ப்பு வந்த பொழுதும் நிஹாங் சீக்கியர்கள் உரிமை கோரியதாக அப்படின்ற ஒரு லைன் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுக்கப்புறம் 1885ஆம் ஆண்டு பாபர் மசூதிக்கு வெளியே வாச்சு ஒரு கோவில் கட்டிக்கிறோம் அப்படின்னு நிர்மோகி அகராவின் பூசாரி ஒருவர் வழக்கு தொடர்றாரு. அந்த வழக்கு தள்ளுபடி செஞ்சிடறாங்க. இந்த பிரச்சனை தொடர்ந்து நிலுவையிலே இருந்துட்டு இருக்கு. அப்பப்போ பிரச்சனைகள் வெடிக்குது அப்படின்றதுனால பிரிட்டிஷ் அரசாங்கம் அப்போ என்ன பண்ணாங்கன்னா, தனித்தனியா முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு வேலி அமைச்சு ரெண்டு பேரும் போய் தொழுவலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாங்க. இந்த பிரிட்டிஷ் காலத்திலேயே மசூதியை பராமரிக்கிறதுக்கு நிதி ஒதுக்கப்படுது. அதே போல இரண்டு பேருக்கும் வேலி அடைச்சு ரெண்டு பேரும் தொழுதுக்கலாம் அப்படின்னும் பொழுது அங்க இருக்கிற இந்துக்கள் உள்ள போய் பீடம் அமைத்து பூஜைகள் செய்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இப்படி பிரிட்டிஷ்காரங்க வேலி அடைச்சு இந்துக்களும் முஸ்லிம்களும் இரண்டு பேரும் போய் தொழுவலாம், பூஜை செய்யலாம் அப்படின்ற அனுமதி வழங்கும் பொழுது இந்துக்கள் பாபர் மசூதிக்குள்ள போய் பீடம் அமைத்து பூஜைகள் செய்யததாகவும் நம்பப்படுது. என்னதான் இரண்டு பேருமே அங்க போய் தொழுதாலும் பூஜை செஞ்சுட்டு இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்துட்டே தான் இருந்திருக்கு. பல கலவரங்களும் நடந்திருக்கு. மசூதியை ஒட்டி ஒரு பீடம் அமைச்சு மசூதி மேல ராம் ராம்னு எழுதி பிரச்சனை செஞ்சதாகவும் இஸ்லாமியர்கள் தொழுவ கூடாதபடி இந்துக்கள் பிரச்சனை செய்ததாகவும் அந்த மாதிரியான தகவல்களும் இருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் காலத்திலயும் இருந்த பிரச்சனை பிரிட்டிஷ் அரசாங்கம் முடிஞ்சு நாடு சுதந்திரம் அடைஞ்சு 2 வருஷம் கழிச்சு 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் தேதி இரவு இந்துத்துவாவினர் என்ன பண்றாங்கன்னா, குழந்தை ராமர் சிலையை எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டு அது மேஜிக்கலா அங்க தோன்றியது அப்படின்ற ஒரு நாடகத்தையும் அரங்கேற்றினாங்க. இதுக்கப்புறம் தான் பாபர் மசூதியின் நில உரிமை பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போகுது. இதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய வழக்குகள் அதுக்கப்புறம் தொடர்ந்து பதிவாகிட்டே வர ஆரம்பிச்சது. ஒரு பக்கம் நிர்மோகி அகரா அமைப்பினர் உள்ள இருக்கிற ராமர் சிலையை வழிபடுறதுக்கு எங்களுக்கு உரிமை வேணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் வழக்கு தொடர்றாங்க. இன்னொரு பக்கம் சுன்னி வக்ஃப் வாரியம் இந்த இடம், இந்த பாபர் மசூதி எங்களுக்கு தான் அப்படின்ற உரிமை கோரி அவங்களும் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அதுக்கப்புறம் 1986ஆம் ஆண்டு ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு மத்தியில ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த ஆண்டுல பாபர் மசூதியின் பூட்டுகள் திறக்கப்பட்டு இந்துக்கள் உள்ளே வந்து வழிபடலாம் அப்படின்ற அனுமதி வழங்கப்படுது. இதனால அங்கு பதற்றமான சூழல் அதிகரிச்சது. இது இந்த கேஸ்ல ஒரு முக்கியமான புள்ளியாக, திருப்பு முனையாக பார்க்கப்படுது. 1990ஆம் ஆண்டுக்குள்ள ராமர் கோவில் கட்டி முடிக்கணும் அப்படின்ற ஒரு காலக்கெடுவை விஸ்வ இந்து பரிஷத் விதிக்கிறாங்க. அப்போ இருந்த அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில ராமர் கோவிலை எப்படியாவது கட்டி முடிச்சிடணும் அப்படின்றதுனால 1990ஆம் ஆண்டு பாஜக மூத்த தலைவர் அத்வானி என்ன பண்றாருன்னா ஒரு ரத யாத்திரையை தொடங்குறாரு. இந்த ரத யாத்திரை தேசிய அளவுல பல பதற்றங்களை ஏற்படுத்துச்சு, பல மோதல்கள் வெடிச்சது. இந்த ரத யாத்திரையினால மத ரீதியிலான இந்தியா முழுக்க நிறைய பிரச்சனைகளை கலப்புச்சு. இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நடந்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே 1992ஆம் ஆண்டு இந்த பிரச்சனை உச்சக்கட்டத்தை எட்டுது. அந்த ஆண்டுல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்து சேவகர்கள்லாம் ஒன்று கூடி பாபர் மசூதியை இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நாட்டிற்கே களங்கம் ஏற்படக்கூடிய இந்த செயலுக்கு இப்ப இருக்கக்கூடிய பாஜக மூத்த தலைவர்கள்லாம் நாங்க அங்க பங்கு வகிச்சோம் அப்படின்னு ரொம்பவே பெருமையா சொல்லிட்டு வராங்க. பாபர் மசூதி இடிப்பை தொடர்ந்து நாடு முழுவதும் பிரச்சனைகள் வெடிக்க தொடங்குச்சு. மத ரீதியிலான பிரச்சனைகள், இதனால பல உயிர் சேதங்கள், பொருட்சேதங்கள் ஏற்பட்டுச்சு. அப்போ பிரதமராக இருந்த நரசிம்மராவ் தலைமையிலான மத்திய அரசு பாபர் மசூதியை கையகப்படுத்தியதை எதிர்த்து டாக்டர் பருக்கி அப்படின்ற ஒருவர் வழக்கு தொடர்றாரு. இதற்கான தீர்ப்பு 1994ஆம் ஆண்டு வழங்கப்படுது. அது என்ன தீர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நில கையகப்படுத்துதல் வந்து உறுதி செஞ்சு ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் வழங்குறாங்க. 2002ஆம் ஆண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் இந்த நில உரிமை வழக்கை திரும்பவும் கையில் எடுக்கிறாங்க. இதற்காக இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை டீமை ஒன்னு நியமிச்சு பாபர் மசூதிக்கு கீழே ஆய்வு மேற்கொள்ளப்படுது. தொடர்ந்து அங்கு அகழ்வாராய்ச்சி நடத்தி அங்கு இந்து கோவிலின் எச்சங்கள் கண்டறியப்பட்டதை அவங்க கோர்ட்ல போய் சப்மிட் பண்றாங்க. இதை எதிர்த்தும் இன்னொரு பக்கம் சட்ட போராட்டமும் நடந்து வருது. சோ இந்த பாபர் மசூதி இடிப்புல முக்கிய தலைவர்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றம் சாட்டப்பட்டது. அதுல அத்வானி, முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் உள்ளிட்ட பல முக்கிய தலைவர்கள் இதுல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற குற்றம் சாட்டி கிட்டத்தட்ட 17 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் ஒரு கேஸை தொடர்றாங்க. தொடர்ந்து இன்வெஸ்டிகேஷன், பல விசாரணைகள், பல அமர்வுக்கு பின்பு 2010ஆம் ஆண்டு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அந்த தீர்ப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்துக்கள், முஸ்லிம்கள், நிர்மோகி அகாரா இப்படின்னு 3 தரப்புக்கும் இந்த நிலம் சொந்தம், 3 பேரும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க.
இந்த தீர்ப்பும் திருப்தி அடையாத நிலையில இருந்ததுனால திரும்பவும் மேல்முறையீடு பல சட்ட போராட்டங்களை சந்திச்சது. சோ ஃபைனலா கடந்த 2019ஆம் ஆண்டு உச்ச நீதிமன்ற நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பாபர் மசூதி நிலம் முழுமையாக இந்துக்கள் கொடுக்கப்படுது, முஸ்லிம்களுக்கு வேறொரு இடத்தை வழங்கி தீர்ப்பு வழங்குறாங்க. இந்த தீர்ப்பு பல சர்ச்சைகள், பல விமர்சனங்களை பெற்ற போதிலும் இந்த தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் கடந்த 2020ஆம் ஆண்டுல பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமர் கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டப்படுது. அதுக்கப்புறம் 3 ஆண்டுகள் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற அந்த ராமர் கோவிலுக்கு நேற்று பிரதமர் மோடி கும்பாபிஷேகம் செஞ்சு பிராண பிரதிஷ்டை விழாவும் நேற்று நடந்துச்சு.